Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா கடலைப்பருப்பு கொத்துக்கறி வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் கடலைப்பருப்பு நூறு கிராம் எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அது கூட சோம்பு, வரமிளகா, ஒரு பச்சை மிளகா சேர்த்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். கொத்துக்கறி வந்து உப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். அப்படியே பச்சையாக கூட சேர்த்திக்கலாம். பிள்ளைங்க சாப்பிடும்போது ஒரு இடத்துல வேகாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி கொஞ்சமாக வேக வச்சுக்கிட்டிங்கன்னா மிக்சியில் ஈஸியாக அரைக்கலாம். இப்போ வாங்க, இப்போ எதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இந்த கடலைப்பருப்பு, வரமிளகா, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்திக்கோங்க. அது கூடவே தோல் உரிக்காத ஒரு எட்டு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, அதை அப்படியே சேர்த்திக்கோங்க. இப்போ இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்ச பிறகு இது கூடவே வேக வச்சிருக்கிற இந்த கொத்துக்கறியும் சேர்த்திக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். நல்லா தண்ணி சுத்தமாக ட்ரையாக இருக்கணும். இப்போ இதையும் ஒரு சுற்று ரெண்டு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது சேர்த்திக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கோங்க. பொட்டுக்கடலை பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா நீங்கள் கடலை மாவு கூட சேர்த்திக்கலாம். வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக இலகுன்னு இருக்கும். அதுக்காக நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு சேர்த்திக்கிறேன். உப்பு நான் கறியில் ஏற்கனவே சேர்த்துருக்கேன், நீங்கள் பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்திக்கிறேன். நான் சேர்த்துருக்கிற காரமே இது போதுமான அளவாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அப்படியே காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை சின்ன சின்னதாக வடைக்கு தகுந்த மாதிரி உருண்டை போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக நம்ம தட்டி போடுறதுக்கு சரியாக இருக்கும்.
பாருங்கள், எல்லாத்தையும் உருண்டை போட்டு வச்சுட்டேன். இப்போ இதை தட்டிக்கிட்டேன் இந்த மாதிரி. அப்போ தான் ஈஸியாக நம்மளுக்கு இந்த மாதிரி தட்டுறதுக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், ஒரு பக்கம் கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடேறி புகை வந்துட்டுருக்குது. இப்போ அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு இந்த வடையை தட்டின வடையை போட்டுக்கலாம். எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. நான் நாலு வடை மட்டும் சேர்த்திருக்கேன். அப்போ தான் நல்லா பிறண்டு வேகும். வடை சேர்த்து பாருங்க, இந்த மாதிரி எண்ணெய் அடங்கின பின்னாடி இப்போ மெதுவாக கரண்டி வச்சு அப்படியே திருப்பி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வடை வெந்துருங்க. ஏன்னா நம்ம கைமா வந்து நல்லா வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம், அதனால சீக்கிரம் வெந்துடும். பாருங்க, இப்போ வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்துக்கலாம். எண்ணெய் காய விட்டுருங்க. ஒரு பத்து செகண்ட் போல் அடுப்பு நேராக வச்சுருந்து எண்ணெய் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வடை சேர்த்துங்க. இல்லைனா வடையை வடை வந்து எண்ணெய் காயலைன்னா உடைய ஆரம்பிக்கும். இல்லைனா உள்ளுக்குள்ளே வேகவும் வேகாது, எண்ணெய் நிறையா குடிச்சிடும். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ ஒவ்வொரு வடைகளாக சேர்த்திக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். எல்லா வடையும் இதே மாதிரி போட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க.
அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளுடைய கொத்துக்கறி Paruppu Vadai ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இஃப்தார் ஸ்பெஷலுன்றதுனால நீங்கள் கஞ்சிக்கு தொட்டுக்கிட்டிங்கன்னா அருமையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாதத்துக்கு கூட வச்சுட்டு சாப்பிட்லாங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.